பெரிய நந்தி.
ஓம் ஹாம் வாமனாய நமः. ஓம் அர்யம்னே நமः. ஓம் கிருஷ்ணே நமः. ஓம் கணபதயே நமः.
दिक्षो एतेषां
ஓம் ஆதாரசக்தியே நம. நாதாசக்தியே நம.
அக்னிசிகாசனாய நமः. அக்னிசிகமூர்த்தயே நமः.
சூர்யாய நம, பத்மாய நம, ரத்னசோதரி.
ஆவாகனாத்யுபச்சாராணி.
நம தர்மாய நம, ஞானாய நம, வைராக்கியாய நம,
பாதயோः பாத்யைரஸ்தி யோவக்தி பாகினகும் சந்தமதாவாகம் ஸ்ரீதுர்காபீஷ்ட பலசித்திரஸ்து. தங்கச்சி தொட்டு கும்பிடலாம். என்ன அதான் போடுவேன்.
ஈழத்திருநாட்டில் சரித்திர பிரசித்தி பெற்ற மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலில் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் நடைபெறுகின்ற மகா கும்பாபிஷேகம் குறித்து நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த யுத்த காலத்திலே மிகவும் பாதிக்கப்பட்ட கோவில்கள் வரிசையிலே maviddapuram மிக முக்கியமானது. பழமையும் பெருமையும் வாய்ந்த இந்த ஆலயத்தினுடைய பெருமதியான சொத்துக்கள் பல அபகரிக்கப்பட்டு விட்டது கடந்த யுத்தத்தின் போது. வெள்ளி த கொடித்தம்பம் முதல் பல விக்கிரகங்கள், வேறு பல பொருட்கள், பூசை பொருட்கள் பல இங்கிருந்து கடத்தப்பட்டு விட்டது. நீண்ட இடைவெளிக்கு பின்பு மிகச் சிரமப்பட்டு மறைந்த தூணா சண்முகநாத குருக்கள் ஐயா அவர்கள் இங்கே வந்து இந்த கோயிலை மீள கட்டி எழுப்புகின்ற முயற்சியிலே ஈடுபட்டார்கள். அவர்களை தொடர்ந்து அவர்கள் அமரத்துவம் அடைந்த பின்பு அவர்களுடைய மைந்தன் மகாராஜ ஸ்ரீ ரத்ன சபாபதி குருக்கள் அவர்கள் இந்த ஆலய திருப்பணியை நிறைவேற்றி இப்பொழுது அவருடைய புதல்வன் இளவரசு ஞானஸ்கந்த குருக்கள் அவர்கள் கும்பாபிஷேகத்தின் பிரதம குருவாக இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை நிறைவேற்றுகிறார்கள். உண்மையிலே ஈழத் தமிழர்களுடைய வரலாற்றிலே பெருமைக்குரிய கோயிலாகிய இந்த கோயில் மாருத புரவிகவல்லி என்கின்ற குலோத்துங்க சோழ வம்சத்தை சார்ந்த பட்டத்து இளவரசியின் நேர்த்தியாக கட்டப்பட்ட இந்த கோயில் எவ்வளவோ சிரமத்துக்கு மத்தியில் போர்களை சந்தித்து இப்பொழுது மீண்டும் நிமிர்ந்து நிற்பது நமக்கு பெருமை அளிக்கிறது.
ஓம் பூர்வ சம்பிரோக்ஷ்ய கவயேன அவகுண்ட்ய தோரணமத்தியே ஓம் சாந்திதோரணாய நமः. சாந்திதோரணாதிபதயே ஓம் பத்ராய நமः. தோரணசாகாதட்சிணே ஓம் ருக்வேதாய நமः. தோரணசாகா வாமே ஓம் பிரதிதாய நமः.
ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல maviddapuram ஸ்ரீ கந்தசுவாமி கோயில் மகாவல்லி கஜவல்லி சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மாவையாதீன பேரரசு மாவையாதீனம் maviddapuram ஸ்ரீ கந்தசாமி கோவிலினுடைய கும்பாபிஷேக வைபவமாகிய இன்று தினம் எண்ணெய் காப்பு நடைபெற்று கொண்டிருக்கும் இவ்வேளையிலே உலகத்திலே வாழும் அனைத்து ஜீவராசிகளுடன் சேர்ந்து எல்லா மக்களுக்கும் இந்த ஆலயத்தினுடைய பெருமைகளையும் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிகளையும் சொல்வதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு ஆரியர் இயக்கர் நாகர் என்று சொல்லப்படுகிறவர்களால் இந்த ஆலயம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே இங்கு வழிபட்டு வந்த லிங்கம், வேல், பிள்ளையார் இவைகளெல்லாம் அங்கே மூலாலயத்திலே உள்ளன.
மாருத பிரவீகவல்லியினுடைய ஆட்சி காலத்திலே சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்களுடைய ஆட்சி காலத்திலே மாருத பிரவீகவல்லிக்கு குதிரமுகமும் குன்ம நோயும் வந்து சாந்தலிங்க முனிவர்களுடைய சான்றிதழ் படிக்கு மாருத பிரவீகவல்லி இங்கு வந்து குதிரை முகம் மாறியபடியினாலே maviddapuram என்ற பெயருடன் திகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. சுமார் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டளவிலே இந்தியாவிலிருந்து தீட்சிதர்களுடன் கூட இன்னும் ஆலயத்துக்கு தேவையான சேவர்களை கூட்டி வந்து கயாத்துறை என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே இறங்கி காங்கேய பெருமான் அங்கு வந்து இறங்கினாலே காங்கேசன்துறை என்ற பெயர் வைத்து இங்கு வந்து மகா கும்பாபிஷேகம் எல்லாம் செய்வித்து இந்த ஆலயத்தை நிறுவினார் மகா மாருதப்புரவீகவல்லி அம்மையார். அந்த எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே சிதம்பரம் தீட்சிதர்களுடைய வழித்தொடரிலே இந்த பெரியமனத்துள்ளார் பரம்பரையினர் இந்த கும்பாபிஷேகத்தை வைபவத்தை முதல் கும்பாபிஷேகமாக எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. அதன் பிற்பாடு வரல வரலாறின்படிக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நூறு வருடங்கள் கழித்து இரண்டாவது கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு பிற்பாடு மூன்றாவது கும்பாபிஷேகமும் முப்பத்தி ஆறு நாற்பது வருடங்களுக்கு பிறகும், இப்படியே முப்பத்தாறு நாற்பது வருடங்கள் ஐம்பது வருடங்களுக்கு பிறகு நாலாவது கும்பாபிஷேகங்களும், ஐந்தாவது கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்று ஐம்பது வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது ஆறாவது கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலே நடைபெறுவதையிட்டு எல்லாம் வல்ல கலியுகவரதன் முருகப்பெருமானுடைய பாதாரவிந்தங்களை வணங்கி சிறப்புற இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே எழுநூற்றி எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பித்து இன்றைய வரை ஆறு கும்பாபிஷேகங்கள் இங்கு நடைபெற்றுள்ளன. இந்த கும்பாபிஷேக வைபவத்திலே உற்சவமூர்த்திகளை தவிர பாக்கி இங்கே இருக்கும் விக்கிரகங்கள் எல்லாம் அந்த பீடத்திலே அப்படியே தான் இருந்து கொண்டு வருகின்றது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு மேலாக அந்த விக்கிரகங்கள் எல்லாம் யந்திரங்கள் அங்கே இருக்குது, எப்படி இருக்குது, என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. அப்படியே வைத்தே நாங்கள் மருந்து சாத்தி கும்பாபிஷேகத்தை நடத்தி கொண்டு வருகின்றோம். ஆகவே இந்த கும்பாபிஷேக வைபவத்திலே இங்கு முருகப்பெருமானுடைய சிறப்பு என்னவென்றால் மாருதப்புரவீகவல்லிக்கு குதிரமுகம் நீக்கியவர். ஆகவே எல்லா உலக மக்களும் எந்த நேரத்திலேயும் maviddapuram கந்தசாமியாருடைய வேண்டுதல்களை வேண்டுதல்கள் எல்லாம் என்ன வேண்டுகிறார்களோ, என்ன நேர்த்திக்கடன் செய்கின்றார்களோ அவைகளை எல்லாம் பரிபூர்ணமாக நிறைவேற்றி வைப்பதாக எங்களுக்கு வரலாறுகளும் கூறுகின்றன, மக்களும் கூறிக்கொள்கின்றார்கள்.
கந்தப்பெருமானுடைய திருவருளாலே பல நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்கே நடைபெற்று வருகின்றன. நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்று வருகின்றன. மக்களுக்கு தேவையானவற்றை வாரி வழங்கி அவர்களை வாழ வைக்கும் தெய்வமாக மாவை கந்தன் கலியுகவரதனான் கந்தப்பெருமான் திகழ்கின்று கொண்டு இருக்கின்றார். ஆறுகால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த இடையிடையே சில பல பிரச்சனைகள் இதுகளெல்லாம் உருவாகிய அந்த கால நேரம் என்று சொல்லலாம், மாயை என்று சொல்லலாம். இந்த நேரத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு கால பூஜையாவது நாங்கள் செய்து கொண்டு வந்த நிலைமைகளும் உண்டு. தொடர்ந்து இந்த ஆராதனைகள், பூஜைகள் இவைகளெல்லாம் வழிபாடு ஆகமம் குமாரதந்திர விதிமுறைப்படிக்கு முன்னோர்கள் அந்த ஏட்டில் என்ன எழுதி வைத்திருக்கிறார்களோ அந்த படிக்கு அந்த கும்ப பூஜைகள் காரியங்கள் எல்லாத்தையும் நாங்கள் நடத்தி எல்லாத்தையும் மக்களுக்காக செய்து கொண்டு வருகின்றோம். இந்த கும்பாபிஷேகத்தின் பிற்பாடு மண்டலாபிஷேகம் நடைபெறும் நாற்பத்தி எட்டு நாட்கள். மண்டலாபிஷேகம் முடிந்தவுடன் திருவிழா பிரம்மோற்சவம் முப்பது நாட்கள் நடைபெறப் போகின்றது. இத்தனை நாளும் இருபத்தி ஐந்து நாட்கள்லாம் நடைபெற்று வந்தன. தொடர்ந்து பாரம்பரியமாக முப்பது நாட்கள் நடைபெற்று வந்த திருவிழாவை திரும்பவும் இந்த இருபது இருபத்தைந்தாம் ஆண்டு நாங்கள் ஆரம்பித்து செய்து வருகின்றோம். கொடிஸ்தம்பம் இந்தியாவிலே இருந்து சுவாமிமலையிலிருந்து முப்பது அடி கொடிஸ்தம்பம் வந்து கொடிஸ்தம்பம் அங்கே நிறுவப்பட்டுள்ளது. உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக அதன் கவசங்கள் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது கிலோ வெள்ளியினாலே அங்கே தயாரிக்கப்பட்டு வெள்ளி அங்கிருந்து கப்பல் மூலியமாக வருவதற்காக வேண்டிய ஏற்பாடுகள் செய்துள்ளோம். அநேகமாக இந்த இரு இருபது தினங்களிலே அது இங்கே வந்துவிடும். வந்தவுடன் அந்த கொ வெள்ளி கவ கவசங்களும் நாங்கள் அந்த கொள்ளி தம்பத்திலே மாட்டி ஜூலை மாதத்திலே வரும் பிரம்மோற்சவத்தை வெள்ளி கொடி தம்பத்திலே செய்வதாக உத்தேசித்துள்ளோம். ஆகவே திருப்பணி வேலைகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. திருவிழாக்கள் கும்பாபிஷேகங்கள் முடிந்தாலும் இந்த திருப்பணி வேலைகள் நடைபெற்று கொண்டே இருக்கும். பெரிய கோயில் எல்லோருக்கும் தெரியும். நிதிகள் எல்லாம் நாங்கள் வரும் நிதிகளை வைத்து, பக்தர்கள் கொடுக்கும் நிதிகளையும் வைத்து, இங்கே உபயங்கள் அர்ச்சனைகள் இவைகளாலே வரும் நிதிகளையும் வைத்து ஏதோ எங்களால் இயன்ற திருப்பணிகளை எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மேலும் இந்த ஆலயம் வளர்ச்சி பெற திருப்பணிகளும் பொருளுதவியும் எல்லா உதவிகளையும் செய்து தரும்படியும் கேட்டுக்கொள்ளுகின்றோம்.